Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ ஆலோசனை தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய ஆண்களுக்கு நம்மளுடைய சேனல் ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஆண்கள் வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இல்லறம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை எங்கு கேட்டு தெரிந்து கொள்வது அப்படின்னுட்டு குழப்பத்தில் இருக்கும்போது நம்ம சேனல் அதற்கு ஒரு தீர்வாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாகரீகமாகவும் வயது வந்தோர் மட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நம்மளுடைய வீடியோக்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான ஆதரவு மூலமாகத்தான் நம்மளுடைய சேனலை வந்து நாம் வளர்க்க முடியும். அதனால் டெய்லி வாட்ச் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. நிறைய பயனுள்ள பதிவுகள் உங்களுக்காக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் இல்லறம் அமைய நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான டிப்ஸ். இதை பயன்படுத்தினீங்கன்னா யாராக இருந்தாலும் இப்போ நீங்கள் எவ்வளவு நேரம் இல்லறத்தில் இருக்கிறீங்களோ, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு பதினைந்து நிமிடங்கள் என்னால் இருக்க முடியுதுங்க அப்படின்னு சொன்னால் அது அப்படியே டபுள் ஆகும். முப்பது நிமிடங்கள் வரை உங்களால் இல்லறத்தில் இருக்க முடியும். ஏன்னா அதை டிபெண்ட்டாக சொன்னோன்னா சில பேர் அரை மணி நேரம் இருக்கலாம், ஒரு மணி நேரம் இருக்கலாம், கால் மணி நேரம் இருக்கலாம். அது அவரவர்களுடைய எண்ணத்தை பொறுத்தும் அவர்களினுடைய அன்பை பொறுத்தும். அதனால் இருக்கும் நேரத்தை விட ஒரு மடங்கு அதிகமாக இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா உங்களால் இருக்க முடியும். ரொம்ப பாடுபட்டு தகவல்களை சேகரித்து தான் பதிவுகளை நாம் போடுறோம். ஸோ வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். பலர் வந்து நீண்ட பதிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆமாம், நீண்ட பதிவு தான். அந்த நீண்ட பதிவை நீங்கள் பார்த்தா தான் நீண்ட நேரம் இனிமையான இல்லறத்தில் நீங்கள் இருக்க முடியும். அதுக்கான பல விஷயத்தை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ண வேண்டாம். ரைட். அதாவதுங்க, இந்த நீண்ட நேரம் இல்லறம் அமைவதற்கு எக்கச்சக்கமான வழிமுறைகள் இருக்கு.
சில பேர் டேப்லெட் சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து சில வைத்திய முறைகளை பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த மருந்து மாத்திரைகளை எடுக்கும் பொழுது மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடுக்கக்கூடாது. மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் நீங்கள் இந்த டேப்லெட் சாப்பிட்றதுங்கிறது மிக மிக ஆபத்தானது. அது இல்லாமல் இயற்கை ரீதியாக நீங்கள் சில விஷயங்களை பயன்படுத்தி நீண்ட நேரம் உங்களுடைய துணையோடு நீங்கள் இருக்க முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரப்பிரசாத மூலிகை அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த பூண்டை நான் ஏன் வரப்பிரசாத மூலிகை அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு காய கல்ப மூலிகை அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னங்க காய கல்பம் அப்படின்னா, காயம்னா உடம்பு, கல்பம்னா இரும்பாக்குவது, திடமாக்குவது, உறுதியாக்குவது அப்படிங்கிற பல பெயர்கள்ல வரும். உடலை, அதாவது தேகத்தை கல்பமாக்குவது, உறுதியாக்குவதற்கு இந்த பூண்டு பயன்படுது. தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டு வரக்கூடிய ஆண்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் அமையும் அப்படிங்கிறதும், இருக்கும் காலம் வரை நித்தியமான இளமையோடும் நீடித்த இல்லற இன்பத்தோடும் அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே இல்லை. ஏன்னா நிறைய ஆண்கள் வந்து எனக்கு நீண்ட நேரம் இல்லறம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அமையலைங்க அப்படிங்கிறாங்க. ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருந்தேன், அதுக்கு மேலே என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியான சில கோளாறுகள்னால அது ஏற்படும். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் இப்பயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லி ஒரு பச்சை பூண்டே சாப்பிடலாம், தப்பில்லை. வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிடக்கூடாது, குடலை அரிச்சிரும். ஏதாவது சாப்பிட்டு அப்படியே ராவா ஒரு பச்சை பூண்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டுங்கிறது வைரஸ் பாக்டீரியாக்களை கொல்லும் சக்தியோடு இருக்கும், இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும், இளமையை தக்க வைக்கும். அதனால தினம் ஒரு வெள்ளை பூண்டு எடுத்துக்கிறதுங்கிறது அவ்வளவு நல்லது. புதிதா திருமணமான தம்பதியர்கள் இல்லறத்தை அனுபவிப்பதற்கு முன்னாடி இந்த பூண்டை பயன்படுத்தி செய்யக்கூடிய, அது பேர் பார்த்தீங்கன்னா பூண்டு பால் அப்படின்னுட்டு இதனோட பேர். இதை தயார் பண்ணி குடிச்சிட்டு ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். இந்த பூண்டு பால் எப்படி நான் செய்யணும்னு நான் சொல்லித்தரேன்.
ஒரு மூணு நாலு பூண்டை எடுத்துக்கோங்க, நல்லா இடிச்சுக்கோங்க. அதை பசும் பாலில் போட்டுக்கோங்க. பாலை நல்லா கொதிக்க வைங்க. அதன் பிறகு அந்த பூண்டை நல்லா நசுக்கி மசுச்சிக்கோங்க. பிறகு அந்த பசும்பாலை தனியாக எடுத்துக்கோங்க. இதழோட இதோட பார்த்தீங்கன்னா சர்க்கரையோ அல்லது பனங்கள் கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். Very simple. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்வ நோய்களும் உடனடியாக தீரும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. மற்றும் இல்லறத்தில் உங்களுக்கு நீண்ட நேரம் அமைவதற்கு இந்த பூண்டு பால் கணவன் மனைவி இருவருமே கு குடிச்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து தாராளமாக ஈடுபட்டு பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் தெரிவதை பார்க்க முடியும். சாதாரணமாக எங்களால் ஒரு கால் மணி நேரம் இருக்க முடியுதுங்கன்னா இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக உங்களால் இந்த இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு இந்த பூண்டு பால் பயன்படும். சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். அதே நேரத்தில் இந்த பூண்டை போலவே இந்த வெங்காயம் அப்படிங்கிற பொருளையும் ஒரு ஒரு வரப்பிரசாத மூலிகைன்னே நாம் சொல்லுவோம். சின்ன வெங்காயம், நான் சொல்கிறது சின்ன வெங்காயம். வெங்காயத்திலே நிறைய வகைகள் இருக்குது. அதில் சின்ன வெங்காயம் தான் அதீத குளிர்ச்சி தன்மையும் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வுகளை தூண்டும் ஹார்மோன்ஸை அதிகப்படுத்த அதிகமாக சுரக்க வைப்பதற்கும் பயன்படுது. சரிங்களா? எதுங்க? சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து இந்த இல்லற சமயத்தில் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பூண்டு பால் அப்படிங்கிறத நீங்கள் குடிச்சிட்டு ஈடுபடலாம். அதோடு சேர்ந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே உணவுப் பொருள் தான். நீங்கள் நார்மலாக டெய்லி உணவில் சாப்பிட்ற பொருட்கள் தான். அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வச்சு தான் அதனோட தன்மை மாறுது. அப்படி பார்க்கும்போது ஒரு ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. அதனோட தோலெல்லாம் நீக்கிடுங்க. இந்த தோல் நீக்கப்பட்ட வெங்காயத்தை உங்களுடைய வாயில் வச்சுட்டு பல்லுல வச்சு கடிச்சுக்கோங்க லைட்டாக. இப்படி கடிக்கும்போது அந்த வெங்காயத்தில் சாறு இறங்கும். முழுசும் வெங்காயத்தை கடிக்கக்கூடாது. அந்த சாறு பார்த்தீங்கன்னா லைட்டாக இறங்கணும். அது அது வந்து உங்களோட மண்டைக்கு ஏறும். அந்த வெங்காயத்துடைய கார்ப்பு உங்களோட மண்டைக்கு ஏறும்.
இப்படி இருக்கிற போது நீங்கள் உங்களுடைய துணையோட இல்லறத்தில் ஈடுபடலாம். வெங்காயத்தை வாயில வச்சுட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடலாம். இல்லறம் முடிஞ்ச வேட்டி இந்த வெங்காயத்தை துப்பிடலாம். எச்சில் சுரந்தா அதையும் துப்பிடலாம். நிச்சயமாலும் இது நீண்ட நேரம் இல்லறம் அமைவதற்கு உங்களுக்கு வழிவகையாக இருக்கும். அப்படி இதில் என்னங்க இருக்கு? வெங்காயத்தை வாயில வச்சா எப்படி நீண்ட நேரம் இருக்க முடியுது அப்படின்னு கேட்டா, இந்த வெங்காயத்துல இருக்கிற கார்ப்பு சுவை உங்களுடைய அதீத உணர்வுகளை மட்டுப்படுத்தும். சரிங்களா? இல்லறம் என்பது சாஃப்டா இருக்கணும். ஒரு பூ மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த இல்லறத்தையே பூவோட தான் ஒப்பீடு சொல்லுவாங்க. பூவை வந்து பறிக்கும் போது ஹார்டா பறிச்சிங்கன்னா கசங்கிடும். சரிங்களா? சாஃப்டா தான் பறிக்கணும். ஸோ சாஃப்டா அதில் எப்படி ஈடுபடணும்? அதீத உணர்ச்சிகளை மட்டுப்படுத்தி. சில நேரங்களில் உடல் சூடு அதிகமாக இருக்கும். இந்த உடல் சூடு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்துக்காகவும் சீக்கிரமா உங்களுடைய இல்லறம் முடிஞ்சு போயிடும். உங்களோட வெள்ளையன் சீக்கிரமா வெளியில வந்துருவார். நீர்த்து போயே வெளியே வந்துருவார். ரொம்ப தண்ணி மாதிரி வெளியே வந்துருவார். ஆக்சுவலா வந்து உங்களோட வெள்ளையன் நீர்த்து போனாலும் திடமா இருந்தாலும் அவருடைய தரம் குறையாது. ஆனா வெளிவர்ற நேரம் வந்து முன்ன பின்ன ஆகும். ஏன்னா ஒரு ஒரு நண்பர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. என்னுடைய வெள்ளையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி வெளியில வராரு, ரொம்ப ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இதனால எனக்கு குழந்தை பிறக்காத சூழ்நிலை ஏற்படுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக்சுவலா ஒரு விதமான மாவு பொருள் தான் உங்களுடைய அந்த வெள்ளை திரவத்துக்கு திடத்தன்மையை கொடுக்குது, கெட்டித்தன்மையை கொடுக்குது. சில நேரங்கள்ல அந்த மாவு பொருள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை அல்லது வாரத்துக்கு நா நாலஞ்சு முறை யூஸ் பண்ணும்போது அந்த மாவு பொருளோட தன்மை குறைஞ்சிடும். அதனால நீர்த்து வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அது வந்து ஒரு சைடில் ஒரு ஹெல்ப் தானே தவிர கொஞ்சம் சீக்கிரமாக வர்றதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வெளியில கொடுக்குற ஒரு விஷயமே தவிர, மற்றபடி அது கெட்டியாக இருந்தாதான் உள்ள வந்து உயிர் அணுக்கள் வந்து சிறப்பாக இருக்கும், அது கெட்டியாக இருந்தால் தான் குழந்தை பிறப்பதற்கு கரெக்டாக இருக்குங்கிறதெல்லாம் கிடையாது. அதை அதை நீங்கள் நினச்சி பயப்பட தேவையில்லை. கெட்டியாக இருந்ததுன்னா நீண்ட நேரம் இருக்கலாம், அதில் தப்பு இல்லை, அதுதான் உண்மை. இந்த வெங்காயத்தை நீங்கள் வச்சுக்கும் பொழுது உடல் ஹீட்டும் ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகுது.
அதீத உடல் சூடு, அதீத அந்த ஹீட்டு ப்ராப்ளம், உடம்பு ஹீட்டு ப்ராப்ளத்தினால பல நேரங்களில் உங்களால் ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. நிறைய பேர் இந்த ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சில பேர் ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க, நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுவாங்க, இரவு நேரங்கள் அதாவது நடுராத்திரி வேலைகளில் துரித உணவுகளை உட்கொள்ளுவாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு ஏகப்பட்ட உடல் உபாதைகள் வரும். அதில் முக்கியமான உடல் உபாதை தான் உடல் சூடு அதிகரித்தல். காலையில் எந்திரிச்ச உடனே என்னோட சிறுநீர் மஞ்சளாக போகுது, தலை வலிக்குது, கண்ணி எரியுது, வயிறு வலிக்குது, இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் உங்களுக்கு வருதுன்னா உடல் சூடாகுதுன்னு அர்த்தம். இந்த உடல் சூடு உங்களுடைய இல்லறத்தை டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணிடும். கண்டிப்பாக கொலாப்ஸ் பண்ணும். இரவு தூங்காமல் இருக்கிறீங்க, அதே நேரத்தில் துரித உணவுகளை வந்து மிட் நைட்டில் அதிகமாக எடுத்துக்கிறீங்க, வெயிலில் ரொம்ப சுற்றுறீங்க, அதுக்கான அதுக்கான தற்காப்பு விஷயங்கள் நீங்கள் செய்கிறதே இல்லைன்னா கண்டிப்பாலும் அது உங்களுடைய இல்லற வாழ்க்கையை அஃபெக்ட் பண்ணும். அப்படி அந்த உடல் சூடை குறைக்கணும்னா குளிச்சுட்டு இல்லறத்தில் ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது இந்த வெங்காயத்தை நீங்கள் வாயில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உடல் சூடு நல்லா கண்ட்ரோல் ஆகிறத பார்க்க முடியும். உடல் சூடை சர்ருன்னு குறைக்கிறதுக்கு இந்த வெங்காயம் பயன்படும். அந்த காலத்தில் புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு மோரும் சின்ன வெங்காயமும் கொடுப்பாங்க, உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க மோரும் சின்ன வெங்காயமும். எதுக்கு இந்த மோர் சின்ன வெங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோர் வந்து அதீத குளிர்ச்சி தன்மையையும் அதே நேரத்தில் உடல் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த சின்ன வெங்காயம் ஆண்களினுடைய சூட்டை தணித்து டெஸ்டோஸ்டிரானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மூலப்பொருளாக அமையும். அதுமாதிரி சின்ன வெங்காயம்ங்கிறது ஒரு இயற்கை உணர்வு பெருக்கியாகவே ஆண்களுக்கு செயல்படுது. அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க, சின்ன வெங்காயம் அதிகமாக சாப்பிடும்பாங்க இளைஞர்களை, ஏன்னா நிறைய குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த உயிர் அணுக்களினுடைய தரத்தையும் எண்ணிக்கையையும் ஒரு திடமாக ஒரு ஒரு ஆண்மையினுடைய சக்தியை பலத்தை கொடுக்கக்கூடியதற்கு இந்த சின்ன வெங்காயம் நிறைய ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் உணவில் சேர்த்திக்கிறதும் இல்லற சமயத்தில் வாயில கடிச்சிட்டு செய்கிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மென்று சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் சாப்பிட வேணாம், துப்பிடுங்க. இது ஒரு லேபன மணியாக தான் செயல்படுது. லேபன மணினா அந்த காலத்தில் வந்து பாதரசத்தை வச்சு சுத்தப்படுத்தி அதன் பிறகு லேபன மணின்னு ஒன்று தயார் பண்ணுவாங்க. இப்போ அது யாரும் தயார் பண்ணுறதில்ல, அது நம்ம தயார் பண்ணவும் முடியாது. ஏன்னா சுத்தகரிக்கிற முறை, புடம் போடுற முறை, அதுக்கான மூலிகைகள் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அந்த மணியை வாயில வச்சுக்கிட்டாங்கன்னா நீண்ட நேரம் அவர்கள் இல்லறத்தில் இருக்கலாம். இன்னைக்கு அதெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. அப்பெல்லாம் இன்னைக்கு எதுவும் செய்ய முடியாது. ஆனா கண்கண்ட லேபனமணி, கண்கண்ட விஷயம்னா இந்த வெங்காயம் தான். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நீண்ட நேரம் நாங்க இருக்கணுங்கிறதுக்காக மருந்து மாத்திரைகளை இவர்களாகவே செல்ஃப் ட்ரீட்மெண்ட்னு அதை சொல்றது, சுயமாகவே எடுத்துக்கிறாங்க. இது வந்து தவறு. மற்ற பிரச்சனைகளுக்கு இப்போ இப்போ நார்மலா நானே கூட ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா ஸ்டார்டிங்ல மிளகு ரசம் வச்சு குடிப்போம். சரியாகலன்னா டாக்டர்கிட்ட போகிறோம். இது வந்து கை வைத்தியம்ங்கிறது எல்லா காலங்களிலுமே எல்லா நோய்களுக்குமே நாம் செய்யறதா. எடுத்த உடனே ஒரு ஒரு பிரச்சனை உடனே டாக்டர்கிட்ட போகிறதில்ல. இப்போ வந்து நார்மலாக ஒரு ஒரு தலைவலி ஏற்படுது நம்மளுக்கு வந்து தலைவலி ஏற்பட்ட உடனே யாரும் டாக்டர்கிட்ட போகிறதில்ல. ஒரு டீயோ காஃபியோ குடிக்கிறோம், ஒரு கஷாயம் குடிக்கிறோம். அதன் பிறகு அது இருந்ததுன்னா மருத்துவரை சந்திக்கிறோம். கை வைத்தியம் ஆதிகாலத்துலேருந்தே இருக்கு, நான் அதை தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆனால் அதை வந்து இந்த விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவேன். தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு மாத்திரைகளையும் மருந்துகளையும் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மற்ற நோய்களை மாதிரி நினைச்சிட்டு நீங்களே பயன்படுத்தாதீங்க. இது என்ன ஆகும்னா அந்த மாத்திரைகளை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது அதுவே பழக்கமா போயிடும். ரெகுலர் ஹேபிட் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. மாத்திரை போட்டாதான் அங்க உங்களோட உறுப்பு எழுச்சி நிலையவே அடையும். உறுப்பு வந்து எழுச்சி நிலையை வந்து அடையறதுக்கு நீங்க டேப்லெட்டை போட்டே தான் ஆகணும். அதை நீங்க அதுக்கு நீங்க அடிமை ஆயிட்டீங்கன்னா சில நேரங்களில் டோஸ் அதிகமாக்கணும். இப்போ நீங்க குறிப்பிட்ட டோஸ் எடுத்துக்குவீங்க, நாளடைவில் அந்த உடல் வந்து அந்த டோஸ் பத்தாதுன்னு கேட்கும். அப்ப நீங்க அதிகமாக எடுத்துக்குவீங்க. இதனால இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஹார்ட் அட்டாக் கூட வரலாம், ரத்தங்களில் ரத்த நாளங்களில் பிரச்சனை ஏற்படலாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள், உளவியல் ரீதியான பிரச்சனை ஈடுபடலாம், உளவியல் ரீதியான பிரச்சனை உங்களுக்கு ஏற்படலாம். அதனால இந்த சமாச்சாரத்துக்கு தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்காதீங்க. மருந்து மாத்திரைகளை மருத்துவ ஆலோசனை இல்லாம எடுக்கவே எடுக்காதீங்க. அதுக்கு பதிலா இந்த வெங்காயத்தை பயன்படுத்தலாமே, பூண்டு பாலை பயன்படுத்தலாமே, கண்டிப்பா ரிசல்ட் நல்லா இருக்கும். ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட இல்லறத்துக்குள்ள தயவு செஞ்சு போகாதீங்க. ரொம்ப ரொம்ப ஏமாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. இன்னைக்கு இளைஞர்களுக்கு அதுதான் பெரிய பிரச்சனை, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்.
இரவு முழுவதும் நான் செய்யணுன்ட்டு போவாங்க. அதுக்கு தான் அந்த டேப்லெட் பின்னாடி போகிறதுக்கு ஃபஸ்ட்டு ரீசனே, இளைஞர்கள் போகிறதுக்கு ரீசனே இதுதான், ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். இரவு முழுவதும் நான் செய்யணுங்க, நல்லா இருக்கணுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இது பேரே சிற்றின்பம் அப்படின்ட்டு பேர். இல்லறத்தோட பேர் சிற்றின்பம் அப்படின்ட்டு இதனோட பேர். சிற்றின்பம்னா என்ன? சிறிய இன்பம், கொஞ்ச நேரம் தான் கிடைக்கும் இந்த இன்பம். ரொம்ப நேரம் கிடைச்சதுன்னா இது சிற்றின்பம், இது பேரின்பம்னு சொல்றது. பேரின்பம்ங்கிறது என்ன? மற்றவங்களை சார்ந்த மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, அதில் சந்தோஷப்பட்டு அதை பார்த்து நாம் சந்தோஷப்படுறது, ஏகப்பட்ட விஷயங்கள், கடவுள் பக்தி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேரின்பம்னு சொல்லுவோம். ஆனால் இதெல்லாம் சிற்றின்பம், சின்ன சின்ன இன்பங்கள் தான். இதுக்கு அடிமையாக கூடாது. இந்த சிற்றின்பத்தை பேரின்பமா மாற்றுறதுக்கு நீங்க முயற்சிக்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. சிற்றின்பம்னா அது கொஞ்ச நேரம் தான் இருக்கணும், சரிங்களா? அதுக்கு தான் நான் சொல்லுவேன், பூண்டு பால் குடிச்சிட்டு ஈடுபடுங்க, வெங்காயத்தை வாயில வச்சுட்டு ஈடுபடுங்க, எண்ணெய் ஒரு சொட்டு விளக்கெண்ணையோ தேங்காய் எண்ணெயோ உங்களோட தொப்புள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈடுபடுங்க. இதெல்லாம் உடல் ஹீட்டை குறைக்கும். குளிச்சுட்டு ஈடுபடுங்க. எப்பயுமே க கணவன் மனைவி இருவருமே இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபட்டாலே மேக்சிமம் எண்பது சதவீதத்துக்கு மேலே நீங்கள் நீண்ட நேரம் இருப்பதற்கு அதுவே போதுமானதாக இருக்கும். ஏன்னா தேக பரிசவாசம்னு ஒன்று இருக்கு. மற்ற விலங்குகள் தன்னுடைய இணையை தேடி கண்டுபிடிப்பதற்கு அதனுடைய வாசத்தை வைத்து போதும். ஆனா மனிதன் நாளடைவில் என்ன ஆயிட்டான், அந்த தேக ஸ்ப ஸ்பரிச வாசத்தையே உணர்றதில்லை. வாக்ஷாயனர் அழகா சொன்னாரு, அதாவது மனிதர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவரும் வந்து இல்லறத்தில் இருக்கும்போது அவர்களினுடைய உடலிலிருந்து வெளிப்படும் அந்த மனம், அந்த தேக மனம், உடல் வாசனை அவ்வளவு ஒரு இன்பத்தை தூண்டக்கூடியதா அமையுமா. எல்லாத்தையுமே உணர்வு ரீதியா நீங்க ரசிக்கணும். அதனால குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இந்த பூண்டு பால், அதே மாதிரி இந்த வெங்காயத்தை வச்சுட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தான். இது வந்து செஞ்சே ஆகணுங்கிறது இல்லை. இது எல்லாமே உங்களை வந்து அடிஷ்னலாக பூஸ்ட் பண்ணுறதுக்கு உதவி செய்யும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களின் படி நீங்கள் செஞ்சீங்க, நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய துணையோட நீங்கள் ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.